Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் 2 வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா தவசி கிராமம் வாராகி அம்மன் கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நீங்கள் வீடியோலாம் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டீங்க. இது வந்து பார்ட் 2 வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருந்தேன், என்ன தெரியுங்களா? இதில் ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் உங்களை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ அவங்க தான் வந்து வந்திருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வரவேற்பு நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அவங்கள போய் பார்க்கலாம் நம்மளும். அவங்க சின்ன திரையில் ரொம்ப ஃபேமஸான ஆள். சரவணன் மீனாட்சியில் வந்து முதல் மருமகளாக வந்திருப்பாங்க. அதேமாரி சன் டிவியில் வந்து அரண்மனை கிளி, தென்றல் நாடகம், சித்தி 2 அந்த சீரியலெல்லாம் வந்து அவங்க வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அவங்கள க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஜனங்க அவங்கள வந்து பார்க்க விட மாட்டேன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி அவங்க ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா ஒரு டான்ஸ் மாஸ்டர் அவர். அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அது நான் பேர் சொல்லலாம், இருங்க அவங்கள முதல்ல நீங்கள் பார்த்துருங்க, அதுக்கப்புறமா அவங்க பேர் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வராங்க பாருங்கள், இவங்க தான் அது வராங்க பாருங்கள், குழந்தைய தூக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா? அவங்க தான் காயத்ரி. சரியாக எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அவங்களும் வந்து டைம் ஆகிடுச்சுன்றதுனால யாகத்தில் போய் உக்காரணுன்றதுனால வேக வேகமாக அவங்களும் வந்து சாமியெல்லாம் சுற்றிட்டு போய் யாகசாலையில் போய் உக்காரணுன்ட்டு சீக்கிரமாக போயிட்டாங்க. இவங்க தான் வந்து சீரியல் நடிகை காயத்ரி. விஜய் டிவி, சன் டிவிலெல்லாம் வந்து நடிக்கிறாங்க. இவங்க யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா காயத்ரி அம்ஜிகரை. அவங்களும் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான யூடியூபர் அவங்களும். எனக்கு இவங்கள பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க பையன் இவன் அருண், யுவராஜ், அப்புறமா அவங்க குட்டி பொண்ணு பேர் வந்து இவா. அது வராங்க பாருங்கள். உங்களுக்கோசமே ரொம்ப க்ளோஸ்அப்பாக காமிக்கிறேன் பாருங்கள். இவங்க தான் காயத்ரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்கள தான் நான் சஸ்பென்ஸ் வச்சுருந்தேன். அவங்க போய் யாகத்தில் போய் கலந்துக்க போகிறாங்க பூஜையில். வாங்க நம்மளும் யாகசாலை பூஜையில் போய் கலந்துக்கலாம்.
பாருங்கள், சின்ன திரை காயத்ரி இவங்க தான். இவங்க வந்து ஜீ தமிழில் வந்து சூப்பர் மாமில் வந்து டைட்டில் வின்னராக வாங்கியிருந்தாங்க. அவங்க பையன் கூட வந்திருந்தாங்க. சூப்பர் மாம் அப்படின்ற ஷோவில் வந்து ஜீ தமிழில் நடிச்சிருந்தாங்க. அப்புறமா சன் டிவி, விஜய் டிவி எல்லா ஷோலுமே அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன ஒன்றுனா, நான் போகல ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் தான் போயிருந்தாங்க. நான் போயிருந்தால் கண்டிப்பாக அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் அவங்கள எந்த இதில் பார்த்தேன்னு தெரியலையே, ஆமாம் எதிலோ பார்த்தேன் அப்படின்றாரு. எனக்கு அவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு கஷ்டமாக இருந்தது. அதேமாதிரி பூஜையிலையும் போய் கலந்துக்கல அப்படின்ற ஒரு கஷ்டம். ஓகே, நம்ம செல்லில் தான் நம்ம பார்க்க போகிறோமேன்னு ஒரு இது சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏகசாலையில் போய் கலந்துக்காதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் Cheyyar murali vidhya YouTube சேனலில் யாகசாலை பூஜையில் கலந்துக்கலாம் வாங்க.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகி ஸ்வாஹா. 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 ஓம் ஐம் க்ளௌம் வாராகி.
பாருங்கள்,
வாராகி தேவிக்கு. நம்மளுடைய திரிபுர சுந்தரி அம்மன் சமேத அகஸ்தீஸ்வரர் ஆலயம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 54,000 மஞ்சள் கிழங்கால அம்பிகைக்கு உரிய பஞ்சமி என்று சொல்லக்கூடிய இந்த தினத்திலே நடைபெறுகின்றது. முதல் மாதம் 54,000 நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வாராகி அம்மனுக்கு யாகமானது நடைபெற்று இன்று ஒரு வருடம் பூர்த்தியாகும் பொருட்டாக லட்சம் மஞ்சள் கிழங்கால சமர்ப்பணம். அன்னைக்கு 54,000 ஆயிரத்து, இன்னைக்கு 54,000. ஒரு கூடையில 1000 மஞ்சள் கிழங்கு. 4 பேர் உட்கார்ந்துட்டு 4 வேதங்களாக ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய 4 சிவாச்சாரியர்கள் அந்த மூல மந்திரத்தினாலே ஆகுதி கொடுத்து ஒரு 1000 ஆன உடனே ஒரு பூர்ணாவதி. 54 புடவைகள், 54 முறம், 54 சௌபாக்கிய திரவியம், 54 பூர்ணாவதி மூட்டை. இந்த ஹோமம் செய்யப்பட்டு இறுதியாக மகா பூர்ணாவதி என்று சொல்லக்கூடிய அளவிலே அம்மனுக்கு அதோ பொதுமக்கள்லாம் வேற வச்சிருக்காங்க புடவை. அந்த புடவையெல்லாம் அபிஷேகம் ஹோமம் செய்யப்படும். அம்மனுக்கு மகாபிஷேகம் நடைபெறும். தொடர்ந்து மகா பூர்ணாவதியும் இந்த கலசாபிஷேகமும் நடைபெறும். அன்பர்கள் கலந்து கொண்டு இறையருளை பெற்றுமாறு பிரார்த்திக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை தவத்திரு திருக்கழுக்குன்றம் அன்புச்செழியன் ஐயா அவர்கள் தலைமையிலே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த யாகத்தினை நடத்துகின்றார்கள்.
இப்படிதான் வரணும், இல்லை அந்த தான் போகணும்.
பாருங்கள், காயத்ரி சின்னத்திரை நடிகை காயத்ரி தான் பார்த்தீங்கன்னா ஏகசாலைக்கு வந்து ஒரு கூடை மஞ்சள் கிழங்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா 1000 மஞ்சள் கிழங்கு இருக்கும். அது வந்து அவங்க வந்து ஏகசாலைக்கு ஐயர்கிட்ட கொடுத்து ஏகசாலையில் போட்டுட்ருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம செய்யாறில் வாராகி அம்மனுக்கு 54,000 மஞ்சள் கிழங்கு யாகசாலையெல்லாம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். வாராகி அம்மனுக்கு நல்லா சிறப்பாக தவசி கிராமத்தில் செஞ்சுருந்தாங்க.
ஐ வாராகி சுவாஹா, ஐ வாராகி சுவாஹா, ஐ வாராகி சுவாஹா, ஐ வாராகி சுவாஹா.
அதுக்கிட்டே கொடுங்க, போட்டோ எடுத்து தத்து பாருங்க. அதை போய் நின்று பக்கத்துல எடுத்துங்க போங்க. நீ போட்டோ எடுத்து கொடுத்தீங்கன்னா போட்டோ அதுவே எடுத்து தத்து பாரு சீக்கிரம்.
வாராகி சுவாஹா, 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 வாராகி சுவாஹா,
அதுக்கிட்டே கொடுங்க, போட்டோ எடுத்து தத்து பாருங்க. அதை போய் நின்று பக்கத்துல எடுத்துங்க போங்க. நீ போட்டோ எடுத்து கொடுத்தீங்கன்னா போட்டோ அதுவே எடுத்து தத்து பாரு சீக்கிரம். இல்ல.
ஐ வாராகி சுவாஹா, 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 ஐ வாராகி நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நம ஸ்வாஹா. ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராகி ஜெய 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 வாராகி தேவிக்கு ஜெய ஜெய. எல்லாம் அமைதியா இருக்கணும். சித்தகாமியார்த்த சித்தியர்த்தம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இது வந்து பெரிய யாகம். சாதாரணமா பண்ற ஹோமம் கிடையாது, ஒரு பெரிய மகா யாகம்னு பேர். வாராகி மகா யாகம் என்று சொல்லக்கூடிய அந்த யாகத்திலே ஓம் மந்திரம் சமர்ப்பயாமி நம. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நம ஸ்வாஹா. சௌபாக்கியம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஜெய் வாராகி தேவியே, ஜெய் வாராகி தேவியே, ஜெய் வாராகி தேவியே. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. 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 வாராகியை ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராகி ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. வாராகியை ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. ஓம் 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 ஐம் க்ளௌம் வாராகி ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. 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 ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகி ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகி ஸ்வாஹா.
கயிறு கட்டுப்பாங்க.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகி ஸ்வாஹா.
ஐம் க்ளௌம் வாராகி ஸ்வாஹா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லோரும் வந்து தேங்காயில் வந்து நெய் ஊற்றி சாமிக்கு வந்து விளக்கு போட்டுட்ருக்காங்க. வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் வந்து நம்ம வந்து செய்யலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த வராகி அம்மன். நம்ம மனசார நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த அம்மா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செய்வாங்க. உங்களை நம்மளை கைவிட மாட்டாங்க வராகி அம்மன். நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோடு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோவில் நான் எல்லாமே காமிச்சிட்டேன். சஸ்பென்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு சின்ன திரை நடிகை காயத்ரியும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். என்ன வீடியோ போடுவேன்றது தெரியல, வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே, பாய்.